நல்லா வாய் விட்டு கூப்பிடணும். சும்மா இப்படி கிட்டத்தில் வாங்க. அம்மா அடிக்கலாம் மாட்டா. அன்பு தாய் மாரியாத்தா வந்து அன்பு தாய்.
இல்லைம்மா.
நல்ல மனசு உரி ஆத்தா வாதாயி இந்த ஏழை மயனுக்கு நல்ல வாக்கு கொடுக்கணும்னு மன உரி உள்ளத்தில் இங்கே நினச்சி கூப்பிடுங்க. அருள் இறங்குற வரைக்கும் கூப்பிடணும். நீங்களும் கூப்பிடுங்க, சரியா? ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கிறது செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ துன்பமே வாழ்க்கைன்னு என் பிள்ளை வந்து உட்காந்துருக்கு. மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும். ஆத்தா ஈஸ்வரி வாய் விட்டு கூப்பிடு சாமி. என்ன சொன்னி? வாய் விட்டு கூப்பிடுங்க. அப்போதே அம்மா வருவா.
முத்துமாரி தாயே, முத்துமாரி தாயே, வாங்க தாயே, முத்துமாரி தாயே வாங்க.
உங்க குரல் கேட்க வேணாமா? வாத்தா ஏழைக்கு இறங்கி வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி தாய் வா. கட்டை அவுத்தெறிஞ்சிட்டு வா. ஆத்தா ஈஸ்வரி அந்த மயனுக்கு யார் எதுவும் செய்வன வச்சிருக்காங்களா?
வந்து நல்ல ஒரு வழியை காட்டணும்.
மன நிம்மதியை கொடுக்குற என் வாழ்க்கையில வந்து நிம்மதி வேணும், மன நிறைவு வேணும்னு இருக்கு.
முத்துமாரி தாயே
வா கட்டை அவுத்தெறித்தா. என்னத்தா ஒன்னால முடியாத கட்டா? வாடி என்ன பெத்த ஆத்தா ஈஸ்வரி வா.
வந்து நல்ல வழியை காட்டணும். நீங்கள் தான் நல்ல வழியை காட்டணும்.
ஏழை மயனுக்கு இறங்கி வாங்க.
நல்ல வழியை நீங்கள் தான் சொல்லணும்.
இப்போ கொஞ்ச நாளாவே மன நிம்மதியே இல்லாம இருக்க உண்மையா?
உண்மைதாம்மா, உண்மைதான்.
மனசுல ஒரு குழப்பம் இருக்குது உண்மையாப்பா?
ஆமாம்,
ஏன் எதுக்குன்னே தெரியல.
தெரியலை.
மன நிறைவுல மனைவி பிள்ளை இப்போ நீ உனக்குமே வந்து ஏழாம் பொருத்தமா இருக்கு, சரியா?
சரிம்மா. ஆ
கிரகம் நடந்துக்கிட்டு இருக்குப்பா, புரியுதா?
சரிம்மா, சரிம்மா, சொல்லுங்கள் சொல்லுங்கம்மா.
சரியா? மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, உண்மைதானா?
சந்தோஷம் இல்லை, உண்மைதாம்மா.
சரியா? ஏழாம் பொருத்தம்.
சரிம்மா.
நீ ஒன்று சொன்னால் அது ஒன்று சொல்லணும்.
ஆமாம்
சந்தோஷம்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது.
ஆமாம்
கட்டிக்கிட்டு வந்தப்ப நீ நில்லுனா நின்றவில்லை.
ஆமாம்,
ஆனால் இப்போ எது கேள்வி கேட்குது உண்மையா?
உண்மைதாம்மா.
சரியா? இன்னைக்கு ஆத்தா ஈஸ்வரி உன்னை தேடி வந்துட்டி. எனக்கு யார் என்ன செஞ்சா யார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானே தெரியல என்ன உண்மையா?
ஆமாம், தெரியலை, நீங்கள் தான் சொல்லணும்.
எனக்கு மன குழப்பந்தே அப்பைக்கு அப்ப மன குழப்பந்தே வருதுங்கிற உண்மையா?
ஆமாம், உண்மைதான். அது யார் செஞ்சால் என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
எதை செஞ்சாலும் யோசனைக்கே போயிரு உண்மையா?
உண்மைதான்.
என் புத்தி ஒரு நிலை படு முடியலை.
முடியலை, ஒரு நிலையில் இல்லை.
ஒரு நேரத்துக்கு ஒரு புத்தியை சொல்லுது. கால் நினைச்சிச்சுன்னா அந்த இடத்துக்கு போயிட்டே நிற்கிது உண்மையா?
உண்மைதான்,
என் காலை கட்டுப்படுத்தவே முடியலைங்கிற உண்மையா?
உண்மைதான்.
எனக்கு யார் என்ன பண்ணி என்னை இப்படி வீணடிச்சிருக்கா? ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்க நீ ஏத்தா தயங்குறேன்னு கேட்டியா?
கேட்டேன், கேட்குறேன்,
நீ ஒரு ஆண் தெய்வம் வணங்கி வரியா?
வணங்கி தான் வர்றேன். ஆமாம், எல்லா தெய்வத்தையும் கேட்டேன், எல்லா தெய்வத்திட்டையும் கேட்டாச்சு.
அந்த தெய்வத்திட்ட கேட்டியா? எனக்கு ஒரு பிச்சை கொடுக்க நீ யோசிக்கிற, நான் யாரு கூடயும் கெடுக்கலையேன்னு சொன்ன உண்மையா?
உண்மைதான்,
ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கண்ணியை விரும்பின உண்மையா?
உண்மைதான். ஆமாம்,
அந்த கன்னியோட சாவு இருக்கு உனக்கு தெரியுமா?
அது என்னன்னு தெரியலைங்களே.
நீ விரும்பினில்லையா?
ஆமாம்.
அந்த கன்னியோட சாவு இருக்குது, சரியா?
ஆ சரி.
யாருனால எதனாலன்னு கேட்குறீல?
ஆ
நிம்மதி இல்லாமல் இப்போ கல்யாணம் பண்ணி இருக்கே இல்லை, என்னத்தா சந்தோஷம்னா இப்போ என்னன்னு கேள்வி கேட்குற அளவுக்கு கொண்டாந்து இருக்குல்ல.
ஆ ஆமாம், சொல்லுங்கம்மா. ஆமாம்,
அங்கிட்டு சொன்னால் உன் வீட்டுக்காரம்மாவுடைய வீட்டாளுக்கு சொன்னால் அப்படியே கேட்கும் அந்த பிள்ளை உண்மையா?
உண்மைதான்.
சரியா?
ஆ.
நீ சொல்கிறது வந்து பாதிக்கு பாதி தான் கேட்கும், அங்கே சொன்னால் முழுசாக கேட்கும்.
ஆமாம். ஆமாம்.
ம் எனக்கு வந்து ஒரு செல்வத்தை கொடு, அப்பயாச்சும் நாங்கள் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லியிருக்க உண்மையா?
ஆ. ஆமாம்.
அதை பார்த்தாச்சும் என் வாழ்க்கையில் மன நிம்மதியாக இருப்போம்னு சொல்லியிருக்கியா?
சொல்லியிருக்கேன்.
இப்போ ஒரு வருஷத்துக்குள்ள நீ வேலை செஞ்ச இடத்துல ஒருத்தன் கூட உனக்கு சண்டை வந்துச்சா?
ஆமாம்.
வந்துச்சாப்பா?
வந்துச்சு வந்துச்சு.
அவனும் காரணந்தே, அவனும் உனக்கு சாவு விட்டுருக்கேன், உன்னை முடக்க பார்த்துருக்கேன், உன்னை முடக்கி எங்கே போனாலும் நீ வந்து ஒரு வேலையில் வந்து நிரந்தரமாக பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கேன்.
ஆ. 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 நான் அந்த இதில் எதுவுமே நான் அவங்களுக்கு எதுவுமே இதுங்களையே நியாயத்தை தானே கேட்டு வந்தேன் நான் அதில்.
நீ ஒன்றும் பண்ணலை, நீ வம்புக்கு போல வழக்குக்கு போல, அது தானாக வந்த வம்பு.
ஆ. ஆ.
என்னப்பா?
ஆமாம்.
ஆனால் அவன் உன்னையே எதிரியாக பார்த்தேன் உண்மையா?
அது என்னென்னு ஆண்டவனுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும். அது வந்து நமக்கு தெரியாது.
நான் தான் சொல்றீல்ல, நீ சண்டை ஓட்ட என்னத்தை இப்போ சொல்றீல்ல, நடந்துச்சுலப்பா.
ஆமாம். ஆமாம். நடந்தது உண்மை. அவங்க மனசில் நினச்சது எங்க நமக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும் அது வந்து.
அதைத்தான் ஆத்தாவே வந்து சொல்றீல்ல, யாருன்னு நீ தெரியாம தான் புலம்பி போய் உட்காந்துருக்க.
ஆ. சொல்லுங்க. ஆமாம்.
எல்லாமே சுற்றி விடுற மாதிரி இருக்கா உனக்கு?
ஆமாம், பூராமே சுற்றி தானே விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் இன்னைக்கு வந்து ஒரு வேலைக்கு பெறப்பட்டா இன்னைக்கு இந்த இடத்துல நமக்கு ஒரு காசு கிடைக்கும்னா அது கிடைக்கவே கிடைக்காது.
ஆமாம்.
இந்த இடத்துல நம்ம வந்து இன்னைக்கு கொஞ்சம் கிடைக்கும் நல்லா வாங்கிடுவோம் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா அந்த இடத்துல வெறுங்கைதையும் கிடைக்கும், பெருங்கையத்தையும் காட்டுவாங்க.
ஆமாம்.
அப்படி நம்பி சொன்னவங்க கழுத்தறுத்துருவாங்க.
ஆமாம்.
உண்மையா?
உண்மைதான்.
ம் என் தாயி நீ தீர்த்து வை, தெய்வத்துக்கிட்ட சொல்லி பாத்து சொல்லி அழுத நாதி இல்லைங்கிறப்பா, மனம் புழுங்குற உண்மையா?
உண்மைதாம்மா. எல்லாமே உங்களையும் நினச்சாச்சு, எல்லாத்தையும் நினச்சாச்சு.
ம் ம் மனம் புழுங்குது, மனசுல நிம்மதியை கொடுன்னு கேட்டிருக்க.
ஆமாம். ஆமாம்.
சரியா? இந்த தாயிட்ட வந்து தாயி எனக்கு ஒரு பிச்சையை கொடு, எனக்கு பார்க்குற வேலையிலையும் தொழிலையும் மன நிறைவையும் நிம்மதியை கொடுன்னு கேட்டேன்.
ஆமாம்.
உழைச்சு சம்பாரிச்சு 4 பேத்துக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும்னு கேட்டிருக்க உண்மையா?
உண்மைதான்.
யாரு நீ என்னை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவ உண்மையா?
உண்மைதாம்மா.
உன்னை வந்து ஒரு சொல்ல சொன்னா தாங்க மாட்டேன் உண்மையா?
உண்மைதாம்மா.
ம் நீ அடுத்தவளை வந்து ஈஸியாக பேசிடுவ, ஆனால் உன்னை யாரும் சொன்னால் தாங்க மாட்டேன் உண்மையா?
உண்மைதாம்மா.
ம் மனசில் வந்து தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் முறையிடுவ உண்மையா?
உண்மைதாம்மா.
நான் கும்பிட சாமி கேட்கும் பார்த்துக்குறோம், அவன் எனக்கு வழி விடுவேன்ட்டு ஒத்த வழியில் போயிடுவ உண்மையா?
உண்மைதாம்மா.
உன் வீட்டு வாசலில் பத்திரி மரம் நிற்கிதா?
ஆமாம்மா, இருக்குமா.
அந்த தெய்வத்தை வணங்கி வா. சரியா?
ம். அது என்ன பத்தினி மரம்?
என்னப்பா?
அது வேப்ப மரம்.
என்ன பத்தினி மரம்?
வேப்ப மரத்து பக்கத்துல இருக்கா?
வேப்ப மரம் வீட்டுக்கு முன்னாடி இருக்குது.
வீட்டுக்கு முன்னாடி இருக்கா? அதைத்தான் கேட்டேன். பத்தினி தான் இருப்பாங்க.
சரியாப்பா?
அது முன்னாடி நிற்கிது, அது தம்பி வீட்டுக்கிட்ட நிற்கிது.
ஆ.
சரி, நீ கையெடுத்து கும்பிட்டு வா.
சரி, நான் கோயில் வரையிலும் நான் கும்பிட்டு வர்றேன்.
சரியா?
இருக்கு வீட்டுக்கு.
ஓ நிழலா அது நிற்கிது உனக்கு.
ஆமாம்.
சரியா?
சரிங்கம்மா.
அதை கும்பிட்டுட்டு போ.
சரிம்மா.
போகிற வரப்ப வழியில தெய்வமே நீ வா எனக்கு துணைக்குன்னு கேளு.
சரிம்மா.
சரியா?
சரிங்க.
உனக்கு இந்த தாய் வந்து வெற்றியாக வைக்கிறேன்.
சரிம்மா.
இன்னைக்கு இந்த தாய்கிட்ட என்ன வரம் கேட்டு வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கேன், அந்த வரத்தை கேட்டு வாங்க.
குழந்த வர வேணும் எனக்கு. மன நிம்மதி வேணும், சந்தோஷம். நான் கை நிறைய நான் நல்லா சம்பாதிக்கணும்.
இந்த தாய்கிட்ட வந்துட்டீல, இந்த தாய் உன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறீ.
ஆமாம். சரிம்மா.
என் தலை பாரத்தை இறக்கி யார் வப்பான்னு கேட்டியா?
ஆமாம்.
ஆமாம்.
யார்கிட்ட சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்கியா?
ஆமாம்.
இந்த தாயிட்ட வந்து சொல்லிட்டு இல்லை, இந்த தாய் உன் பிரச்சனையை சொல்லிட்டுலப்பா.
ஆமாம்.
இந்த தாய் இன்னையோட உன் தலைப்பாறை இறங்குச்சு சரியா?
சரிம்மா, சரிம்மா.
என் கிளறிக்கல இந்த மடிப்பிச்சையை நான் தெரியும் புரியுது சத்திய வாக்கு.
ஆ. சரிம்மா.
அப்பா உங்கள் மனசில் உள்ளதெல்லாம் ஆத்தா சொன்னாளா?
ஆமாம்.
நீங்கள் சொன்னாதே எனக்கு தெரியும்.
இல்லைம்மா, கரெக்டாக தான் சொன்னாங்க.
சொன்னலாம் உண்மையா?
பூராமே அது பூராமே உண்மைதான்.
இந்த வார்த்தைக்கிட்டே எங்கே சிங்கப்பூர் எங்கே மலேசியா எங்கே வெளிநாடு வரையும் பார்த்துட்டு இருக்கேன்.
பூராமே எல்லா தெய்வத்தையுமே நேர்ந்தான் ஃபுல்லாகவே.
நம்பித்தே பார்க்குறேன். ஆ.